ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போது அரைக்கீரை கடையல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல் அடுப்பில் எண்ணெய் சட்டி வச்சுப்போம். 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டு கடுகு போட்டுப்போம். அது நல்லா பொரியட்டும். அதுக்கப்புறம் தேவையான அளவு வெங்காயம் அதில் சேர்த்துக்க போகிறோம். நல்லா அது பொன்னிறமாக வதங்கணும். நம்ம வந்து கீரை வந்து சாப்பிட்றது அவ்வளவும் நமக்கு ரொம்ப நன்மை கொடுக்குற ஒரு பொருள் கீரை. வயிறுக்கெலாம் அவ்வளவும் நல்லது இந்த கீரை நம்ம சேர்த்துக்கிறதுனால. அதோட கொஞ்சம் பூண்டும் சேர்த்துப்போம். பூண்டு வந்து வாய்வு பிரச்சனையெல்லாம் நமக்கு கிளியர் பண்ணும். வயிற்றுக்கு நமக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ அது எல்லாத்தையும் இந்த பூண்டு கிளியர் பண்ணும். அதனால் பூண்டும் கொஞ்சம் சேர்த்துப்போம். அது ரெண்டையும் நல்லா வதக்கின பிறகு கொஞ்சமாக சிறு பருப்பு, அதாவது பச்சை பருப்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பருப்பு கொஞ்சமாக கழுவி வச்சுருக்கேன். அதையும் நம்ம இப்போ சேர்த்துக்க போகிறோம். சும்மா ஒரு அரை கப் அளவுக்கு. அதில் நம்ம தேவை இப்போ வந்து அந்த பருப்பு வேகிற அளவுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றுப்போம். தண்ணி ஊற்றி முதல்ல அந்த பருப்பை ஒரு அரை வேக்காடாக கொஞ்சம் அரை பதத்துக்கு அது வேகணும். வெந்த பிறகு தான் நம்ம அதில் கீரை சேர்க்க போகிறோம். இப்போ நல்லா ஒரு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் வேக வைப்போம். அது நல்லா வெந்து நமக்கு கிடைக்கும். இப்போ பாருங்கள், அதை பாருங்களேன், நமக்கு நல்லா கொதித்து வெந்திருக்கு. ஒரு பாதி அளவுக்கு வெந்திருக்கு பருப்பு. அதை எடுத்து பார்த்தோம்னா ஒரு அளவுக்கு அது கொஞ்சம் நமக்கு ரெண்டாக உடையிற மாதிரி ஒரு ஃபீலில் வரணும் அந்த பருப்பு. அந்த ஸ்டேஜில் தான் நம்ம கீரை சேர்க்கணும். இப்போ பாருங்கள், அது நல்லா வெந்து வந்திருக்கு நமக்கு பருப்பு. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, அதோட நம்ம கழுவி அரிஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா கீரை, அதை நம்ம சேர்க்க போகிறோம். எப்போதும் ஒரு சிலவங்க வந்து கீரையை வந்து அரிஞ்சு தண்ணிக்குள்ளே போட்டு கழுவி எடுப்பாங்க. நம்ம அதை மாதிரி செய்யக்கூடாது. அரியறதுக்கு முன்னாடியே முழு கீரையாகவே தண்ணியில் போட்டு கழுவி நல்லா மண் இல்லாமல் கழுவி எடுத்துக்கணும். ஏன்னா நம்ம அரிஞ்சிட்டு ஒரு தண்ணியில் போட்டு கழுவுறப்போ அதோடைய சத்தே நமக்கு போயிடும். அதனால் நம்ம ஃபுல் கீரையை முழு கீரையாக கழுவிக்கிட்டு அதுக்கப்புறம் தான் அதை அரிஞ்சு நம்ம செய்யணும். அப்போ தான் அதோடைய சத்து முழுமையாக நமக்கு சேரும். இப்போ நல்லா அந்த கீரையை போட்டு நல்லா கிளறி விட்டுக்கிறோம். அந்த சூடு, அந்த ஹீட்டு இருக்குது இல்லையா, அந்த பருப்பு வெந்த சூடு இருக்கு இல்லையா, அதுலேயே இந்த கீரை வதங்கி நமக்கு வந்துடும். அதோட கீரை கொஞ்சம் வேகணும் இல்லையா, அந்த பருப்புமே நமக்கு பாதி தான் வெந்திருக்கு. அதனால் இன்னும் கொஞ்சம் அதில் தண்ணி சேர்த்து அந்த கீரையை நல்லா வேக வைப்போம். ஒரு 5 நிமிஷம் போதும். அந்த கீரை வேக வந்து ஒரு 5 நிமிஷம் போதும். நல்லா மூடி போட்டு நம்ம வேக வச்சுப்போம். வேக வச்சுக்கிட்டோம்னா ஒரு 5 நிமிஷத்தில் அந்த பாருங்கள் எவ்வளோ அழகாக வெந்து வந்திருக்கு பாருங்கள் கீரை நமக்கு. அந்த கீரையை விட அந்த பருப்பும் சேர்ந்து வெந்து வந்திருக்கு நமக்கு நல்லா. பார்த்திங்களா? இப்போ இந்த ஸ்டேஜில் தான் நம்ம உப்பு சேர்க்கணும். அதுக்கு தேவையான அளவு உப்பு நம்ம சேர்த்துக்கணும். நம்ம இன்னும் உப்பே போடலை இல்லையா, அதனால் உப்பு சேர்த்து அதை நல்லா ஒரு 2 நிமிஷம் அதை அப்படியே விட்டோம்னா உப்பு நல்லா அது கூட சேர்ந்து வரும். அந்த கீரையோடு சேர்ந்து உப்பு நமக்கு நல்லாவே கீரையோடு சேர்ந்து வந்துடும். பாருங்கள், நல்லா மசிய நமக்கு வெந்து வந்திருக்கு பாருங்கள். அந்த பருப்பையும் பாருங்கள், கீரையும் பாருங்களேன், எந்த அளவுக்கு நமக்கு வெந்து வந்திருக்கு. நல்லா இது போல் கொதிக்குதா, உப்பு சேர்க்குறோம் பாருங்கள். உப்பு நம்மளுடைய எல்லோரும் சால்ட்டு தான் யூஸ் பண்ணுவாங்க. எனக்கு இந்த உப்பு யூஸ் பண்ணி பழக்கமாகிடுச்சி. உங்களுக்கு சால்ட்டில் எந்த அளவுக்கு தேவையான அளவு எதுவோ அதை நீங்கள் சேர்த்துங்க. இப்போ லைட்டாக ஒரு மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் இருந்தால் போதும். அந்த உப்பு நமக்கு சரியாகணும் இல்லையா, அதுக்காக. இப்போ கடைசியாக நம்ம என்ன, இது டேஸ்ட்டுக்காக நம்ம என்ன பண்ணுறோன்னா கொஞ்சமாக தேங்காய் துருகி அதில் போடுவோம். தேங்காய் பூ சொல்கிறோம்ல, அதை கொஞ்சமாக போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். அந்த மிக்ஸ் பண்ணுறப்பயே அதில் பூண்டு நம்ம சேர்த்தோம் இல்லையா, அந்த பூண்டு நல்லா வெந்திருக்கும். அந்த பூண்டையும் நல்லா நம்ம நசுக்கி வச்சுக்கணும். அதிலே அப்படியே நம்ம மசித்தோம்னா அந்த பூண்டும் அதிலே அப்படியே மசிஞ்சு வந்துடும் நமக்கு நல்லா. பாருங்களேன், எவ்வளோ ருசியான அருமையான கீரை கடையில் பார்த்தீங்களா? இதே போல் நீங்கள்.